விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஆல்ரெடி எந்த மிளகாய் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா சிறந்தது, எது பெஸ்ட்டாக இருக்கும், எது ஹை ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு தனி பெரிய வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நாம் மிளகாவுக்கு உர மேலாண்மையை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் இது வரைக்கும் நான் செக் பண்ண வரைக்கும் மிளகாய்க்கு பெரிய அளவில் உர மேலாண்மை அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ யாரும் போட்டு நான் பார்க்கல. ஸோ அதனால் நம்ம மிளகாய் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்காக உர மேலாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஐடியா வந்துச்சு. அதற்காக போடக்கூடியதான் அந்த வீடியோ. மிளகாய் செடிகளில் உர மேலாண்மை எப்படி பண்ணணும், என்ன உரங்கள் பயன்படுத்தணும், என்ன உரம் என்ன வேலையை செய்யும், மேலே என்ன உரம் ஸ்ப்ரே பண்ணலாம், அடியில் என்ன உரங்கள் போடலாம் அப்படிங்கிற எல்லாத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது தவறாக சொன்னேன் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம மிளகாய் விவசாய சாகுபடியை பற்றி பொறுத்த வரைக்கும் நம்ம புதுசு தான். நம்ம நாலேஜ்க்கு நமக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ உரத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் எந்த கரெக்ஷன்ஸும் வராது. ஓகேங்களா? அடி உரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மிளகாய் செடிகளுக்கு நம்ம போடுறப்ப அடி உரம் அப்படின்னு வரப்ப அடி உரம் பொறுத்த வரைக்கும் ஒரு மூட்டை யூரியா, 3 மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ஸ் வந்து நம்ம போட்டே ஆகணும். ஆனால் எஸ்எஸ்பியில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் அண்ட் பாஸ்பரஸோட கண்டென்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பாஸ்பரஸோட கண்டென்ட் நம்ம அடி உரமாக எதற்கு போடணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம செடியை வந்து இப்போ பிடுங்கி வைக்கிறோம். நாற்றங்காலில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் செடியை பிடுங்கி பயிரிடுறோம். எப்படி 45க்கு 60 சென்டிமீட்டரோ இல்லை 60க்கு 75 சென்டிமீட்டரோ கணக்கு வச்சு நம்ம வந்து மாற்றி பிடுங்கி நடுறோம். அப்படி நம்ம பிடுங்கி நடுறப்ப புது வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா துளிர் விடணும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேர் முடிச்சுகளாக மாறணும். செடிகள் சாயாது இருக்கிறதுக்கான செடி வந்து 3 அடி உயரம் வளரப்போகுது, 3 to 3.25 அடி உயரம் வளரப்போகுது. அப்படிங்கிறப்ப வேர் வளர்ச்சிகளும் தண்டு வலிமைகளும் ரொம்ப சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு தாங்கி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மிளகாய் செடி சாஞ்சு போயிடும், உடஞ்சி போயிடும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அது எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா பாஸ்பரஸ் மணி சத்துக்கள் வந்து செடிகளுக்கு அதிகமாக தேவைப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து 3 மூட்டை எஸ்எஸ்பியும் 1 மூட்டை யூரியாவும் நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். யூரியா அப்படிங்கிறது செடிகள் வந்து பச்சைத்தன்மையோடு வளர்கிறதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை பொறுத்த வரைக்கும் நீர் எடுத்துக்கிற தன்மையை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தி கொடுக்கும். இன்னுமே பயிரோட முழு வாழ்க்கை சுழற்சிக்குமே வந்து இந்த அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகும். அதனால தான் வந்து எஸ்எஸ்பி 3 மூட்டை, யூரியா 1 மூட்டைன்னு சொன்னேன். ஸோ இந்த 30வது நாள் என்ன உரம் போடணும் அப்படின்னா, 30வது நாளை பொறுத்த வரைக்கும் 15 kilo urea, muriate of potash வந்து 20 kilo, CMS calcium magnesium sulphur content இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா 20 கேஜி நம்ம போட்டால் போதுமானது. இந்த அடி உரத்தில் ஒன்று வந்து சொல்ல மறந்துட்டேன், வேப்ப புண்ணாக்கு நம்ம கலந்துக்கணும். எப்பயுமே வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கை ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த வேர் அழுகல், வேர் நோய், வேர் கரையான் இது மாதிரி நோய்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்ப புண்ணாக்கு தான். அதனால் நீங்கள் வேப்ப புண்ணாக்கை ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா செடிகளுக்கு இந்த நோய்கள், பூச்சிகளோட தாக்குதல் கண்ட்ரோல் ஆகிடும். 30வது நாள் போடக்கூடிய உரம் 15 kilo urea, MOP 20 kilo, CMS calcium magnesium sulphur 20 kilo போட்டால் போதுமானது. அடுத்ததாக 60வது நாள் இரண்டாவது உரம். இரண்டாவது உரம் அப்படிங்கிறப்ப நம்ம 5 கிலோ யூரியா போதும், 15 கிலோ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். ஏன்னா நம்ம ஆல்ரெடி 3 மூட்டை வச்சோம் இல்லையா, அதில் பாதிக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா செடிகளோட வேர் வளர்ச்சிக்கு, வேறு தண்டு மொத்தமாகறதுக்கு, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்பட்டிருக்கும். ஆனால் நீர் பயன்பாட்டு திறனையும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அதிகப்படுத்துது, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் தான் அதிகப்படுத்துது பாஸ்பரஸ். அதனால் அதற்கு இது சரியாக போயிருக்கும். அதனால் இப்போ ஒரு 5 கிலோ எஸ்எஸ்பி வைக்கிறோம். கூடவே சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் ஒரு 5 கிலோ வைக்கிறோம். என்னடா எல்லாத்துலேயுமே சிஎம்எஸ் சிஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கே, கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் அப்படின்னா இது எல்லாமே இந்த கால்சியம் அப்படிங்கிறத ஆரம்ப கட்ட வேர் வளர்ச்சிக்கு, டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ்க்கு, இந்த செல் டிவிஷன்னு சொல்லுவாங்க, இலைகளில் வரக்கூடிய செல் டிவிஷனாக இருக்கட்டும், தண்டுக்குள்ளே வரக்கூடிய செல் டிவிஷன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் உருவாகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் ரொம்பவே முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா. மெக்னீசியம் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நம்ம போடக்கூடிய பாஸ்பரஸ் சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா செடிகளோட ஒரு பகுதிகளிலிருந்து இன்னொரு பகுதிகளுக்கு கொண்டுகிட்டு போகிற வேலையை பார்க்கக்கூடியது தான் மெக்னீசியம். அப்போ நம்ம பாஸ்பரஸ் எவ்வளோ போடுறோமோ அந்த பாஸ்பரஸ் வந்து செடிகளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் மெக்னீசியம். அப்போ மெக்னீசியம் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுது. அந்த சன்லைட்டோட வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிளாக இருக்கக்கூடியதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மெக்னீசியம் உரம் தான். சிஎம்எஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது மிளகாயோட பச்சை தன்மையும் அதிகமாக இருக்கும். சப்போஸ் பழுக்க வைக்கிறோம் அப்படின்னா கலரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராகவே கிடைக்கும். இதற்கு நடுவில் அடுத்து நம்ம மூன்றாவது உரம் அப்படின்னு பார்க்குறப்ப 90 நாட்களில் வந்து நம்ம மூணாவது உரம் வைக்கணும். அப்போ வந்து 15 கிலோ யூரியா, ஒரு மூட்டை மியூரேட் ஆஃப் பொட்டாசு, சிஎம்எஸ் வந்து 25 கிலோ வச்சோம்னா போதுமானது. இதற்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிங்க் சல்ஃபேட் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம டேங்குக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுவோமோ அது மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வந்தோம்னா செடிகளோடைய நியூட்ரியன் இன்டேக் இருக்கு இல்லையா, மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய சத்துக்களாக இருக்கட்டும், நம்ம போடக்கூடிய உரங்கள் மூலியமாக எடுக்கக்கூடிய சத்துக்களாக இருக்கட்டும், ஒளிச்சேர்க்கை மூலியமாக எடுக்கக்கூடிய சத்துக்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணி பிளான்ட்டோட ஹெல்த்தி, ஈல்டு, குவாலிட்டி இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது மூலியமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு இன்னும் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த ஜிங்க் சல்ஃபேட் ஸ்ப்ரேயிங் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு 10 நாட்களுக்கு ஒருக்கா நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் உதவியாக இருக்கும். ஓகேங்களா.
குறைஞ்சது நடவு செஞ்சு ஒரு 40 நாட்களுக்கு பிறகு 10 நாட்கள் இடைவெளியில் ஒரு 3-4 தடவையாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதற்கு நடுவுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த 60-70 நாட்களில் இந்த மெக்னீசியம் சல்ஃபேட் இருக்கும் இல்லையா, ஆல் 19 ப்ளஸ் மெக்னீசியம் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா ஆல் 19 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராமும், மெக்னீசியம் சல்ஃபேட் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராமும் நம்ம போடுறப்ப இன்னமும் நான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மெக்னீசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் சத்தை செடிகளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலைகளையும் அந்த எண்ணெய் விந்துக்களை அதிகப்படுத்தி கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் ஊட்டச்சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சி சீராக செடிகளுக்கு வச்சுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் மெக்னீசியம். ஆல் 19 அப்படிங்கிறது யூரியா, பாஸ்பரஸ் எல்லாமே அதுலேயே வந்துடும். அதை பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது எல்லாமே அதில் வந்துடும். ஸோ சாம்பல் சத்து பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் ஒரு மூட்டை போட சொல்லியிருக்கோம். எதற்காக அப்படின்னா மாவுச்சத்துக்கள், தானியங்களுக்கு தேவைப்படுற உற்பத்திக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது பயன்படுறதுனால பூச்சி மற்றும் நோய்களை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும் பொட்டாஸ் நம்ம பயன்படுத்தும் போது. ஓகேங்களா? ஸோ அதற்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் பொட்டாஸை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்த சொல்லியிருக்கோம். அடுத்ததாக வந்து நம்ம ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உரம் என்ன உரம்னா அந்த அதாவது பார்த்திங்கன்னா 70-80 நாட்கள்லேயே அறுவடைகளுக்கெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? எந்த வெரைட்டியாக இருந்தாலும் அதிகபட்சம் 70-80 நாட்களில் அறுவடைக்கு வந்துடும். அப்படிங்கிறப்ப அடுத்து ஒவ்வொரு அறுவடை முடிந்த பிறகுமே நம்ம ஒவ்வொரு அறுவடையோ இல்லை 8 நாட்களுக்கு ஒருக்காகவோ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 kilo urea, ஒரு 10 கிலோ MOP, ஒரு 10 கிலோ SOP நம்ம வந்து SSP single super phosphate வைக்கும் போது நமக்கு கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ஈல்ட்ஸ் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பூக்கிறதாக இருக்கட்டும், பூ வந்து காயாக மாறுறது, காய் வந்து பழமாக மாறுறது, இது எல்லாத்துக்குமே பாஸ்பரஸோட வேலையும் ரொம்ப முக்கிய பங்காக இருக்கும், சிஎம்எஸோட வேலையும் முக்கிய பங்காக இருக்கும், பொட்டாஸோட வேலையுமே முக்கிய பங்காக இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு 8 நாளைக்கு ஒருக்கா அதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப நமக்கு அந்த ஈல்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம பழமாக மாக இப்போ காய்ச்ச வரைக்கும் போதும், இதுக்கு மேலே பழமாக விட்டு நம்ம விற்றுக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போகிறப்ப நம்ம வந்து அந்த உரங்களோட சதவீதத்தை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா போதுமானது. ஓகேங்களா? ஏன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து மிளகாவுக்கு உரம் மேலாண்மை சொன்னதில்லை. நான் இந்த வீடியோ மூலிமா சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் நடுவில் நேனோ யூரியா இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூக்கள் வந்து நேனோ யூரியா, நேனோ டிஏபிலாம் ஸ்ப்ரே பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அது முக்கியமாக நேனோ யூரியா, நேனோ டிஏபிலாம் இப்போ நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்குங்கிறாங்க. நாம் பர்சனல் நேனோ யூரியா பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டு, டிஏபி நம்ம பயன்படுத்தினது இல்லை. ஸோ பயன்படுத்தி பார்த்துட்டு வேணால் அதுக்கான ரிவ்யூ போடுறேன். ஸோ இதெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கறதுனால நீங்கள் அதுவும் பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிக ஈல்டு, அதிகமான மகசூல்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி.